கிரிஞ்சியாக மாறுற Sirakadikka Aasai serial தொடர்ற சத்தியம் சபதத்தினால ரசிகர்கள் வந்துட்டு வேதனைப்படுறாங்க. ஸோ இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியா சீரியல் தரப்பினருக்கு எதிராக ரசிகர்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி சபதம் பண்ணிட்டு வர்றதுனால ரசிகர்கள் இது சிறகடிக்க ஆசை சீரியலா அப்படி இல்லைனா சபதம் செய்ய ஆசை சீரியலா அப்படிங்கிற மாதிரியா கிண்டல் பண்ணிட்டு வராங்க. அதோட சில வாரங்களாகவே இந்த சீரியலில் ரசிகர்களை கோபப்படுத்துகிற வகையில் கதை நகர்ந்துக்கிட்டு வருது. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக மற்ற சீரியல்களை காட்டிலும் இந்த சீரியலில் காமெடி, காதல், சென்டிமெண்ட், சண்டை சச்சரவு இந்த மாதிரியாக எல்லா விஷயங்களுமே நிறையவே இருக்குது. அதோட கதாநாயகனினுடைய கேரக்டர் பல ஆண்களினுடைய கேரக்டரை போலவே இருக்கிறதுனால ரசிகர்கள் இந்த சீரியலை அதிகமாகவே ரசிக்கிறாங்க. சிறகடிக்க ஆசை முத்துவை போலவே என்னுடைய கணவரோட குணமும் இருக்குது, என்னோட அண்ணன் குணமும் இருக்குது. இந்த மாதிரியா பலருமே இந்த சீரியலினுடைய ப்ரோமோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறதே நம்மளால் பார்க்க முடியுது. ஆனாலும் இந்த சீரியலில் ஆரம்பத்தில் இருந்தே முத்து அண்ட் மீனாவுக்கு மட்டும்தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ரசிகர்களை தொடர்ந்து அதிருப்தி அடைய வச்சிருக்குது. அதுலேயும் மாமியார் விஜயா மீனாவை பூக்காரி அப்படிங்கிற மாதிரியா அதிகமாக திட்டுறாங்க. மீனா அவங்களுடைய கணவரோட சேர்ந்து தூங்குறதுக்கு கூட அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்குற ரசிகர்கள் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை திட்டிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சீரியலில் வில்லியா இருக்கிற ரோகிணி ஒவ்வொரு பிரச்சனையிலையுமே மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சீரியலில் ரோகிணி தான் அதிகமான பொய்களை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பொய்கள் எப்போ வெளியே தெரியுமோ ஸோ அப்போது இந்த சீரியலும் முடிவுக்கு வந்துடும். ஸோ அதனால தான் ரோகிணியை வீட்டில் மாட்டாமல் இந்த கதை நகர்ந்துக்கிட்டு இருக்குது போல். அதனால் அது கூட பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனைகள் எப்போதுமே ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத பார்க்குற ரசிகர்களையும் கண்டிப்பாக இந்த சீரியல் கடுப்பாக்கிட்டு வருது. நிஜ வாழ்க்கையில தான் நல்லவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக பார்க்கப்படுற சீரியல்லையுமே அதே கதை தான் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறது பலருடைய கருத்து. ஏற்கனவே மனோஜ் பார்த்தீங்கன்னா 27 லட்சம் பணத்தை தூக்கிக்கிட்டு ஜீவா கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி மூலியமாக அந்த பணத்தை 30 லட்சமாக வட்டியோட சேர்த்து வாங்கி வீட்டுக்கு தெரியாமல் அது தன்னோட அப்பா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பொய் சொல்ல அதையே மனோஜும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில் இப்போது 4 லட்சம் பணம் ஏமாந்து போன மனோஜ் வீட்டில் இருந்த மீனாவோட நகைகளையும் விற்றுட்டு டூப்ளிகேட் நகைகளை வாங்கி வச்சிருக்கிறாரு. இந்த நகைகள் பற்றின உண்மை இன்னைக்கு முத்துவுக்கு தெரிய வந்திருக்கிற நிலையில் அதை பற்றி அண்ணாமலை கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா போகும்போது மீனா பார்த்தீங்கன்னா அதையுமே தடுத்து நிறுத்திடுறாங்க. இப்போதைக்கு வீட்டில் சொல்ல வேண்டாம், இந்த மாதிரியா முத்துக்கிட்ட சத்தியமும் வாங்கிக்கிறாங்க. ஏற்கனவே மனோஜ் வேலைக்கு போகாமல் பார்க்கில் தூங்கிக்கிட்டு இருக்கிற விஷயத்த வீட்டில் முத்து சொன்னதுனால தான் பிரச்சனை. இதை நீ என்கிட்ட சொல்லியிருந்த அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முத்து இனி எந்த பிரச்சனை அப்படின்னாலும் உன்கிட்ட தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட முத்து உண்மையை சொல்ல போகும்போது மீனா பார்த்தீங்கன்னா அதை தடுத்து நிறுத்துறாங்க. அதே போல் வீட்டில் என்னுடைய கணவர் வாங்கி தர்ற நகையத்தை நான் இனி போடுவேன் இந்த மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சபதம் போட்டிருக்க நிலையில் அதை தொடர்ந்து என்னுடைய கணவரோட சம்பாத்தியத்தில் மாடியில் இன்னொரு ரூம் நாங்கள் கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியாவும் சபதம் போட்டிருக்கிறாங்க. இப்படி சத்தியமும் சபதமும் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ரசிகர்களை வெறுப்படைய வச்சிருக்குது. இதனால் சீரியலினுடைய இயக்குனர் கதையை ரசிகர்கள் விரும்புகிற வகையில் சுவாரஸ்யமாக மாற்றுறாரு அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதும் பலருடைய கருத்தாக இருக்குது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரோகிணி ஒவ்வொரு டைமுமே மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல கூட பண்ணுங்கள்.